Hi, it's Saturday. நாங்கள் இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட நேட்டிவ் பிளேஸில் தான் இருக்கோம். நேட்டிவ் பிளேஸ்லேருந்து பனங்காய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டுருக்கோம். இப்போது பார்த்தீங்கன்னா மோகிதா தான் வண்டி ஓட்டுறாங்க. எப்படி நல்லா ஓட்டுறாங்க பார்த்தீங்களா? சூப்பராக ஓட்டுறாங்க. இன்னும் நல்லா ட்ரெயின் அப் கொடுத்தா இன்னும் நல்லா ஓட்ட ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பனங்காய் சாப்பிட்ற இடத்துக்கு நம்ம போக போகிறோம். ரீச் ஆகிட்டோம். இப்போ நம்ம போன இடத்துல எதிர்பார்த்த அளவுக்கு பனங்காய் அதிகமாக கிடைக்கல, கொஞ்சம் தான் கிடைச்சிது. இங்கே பாருங்கள், அதுவும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் எடுத்தோம். எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு வெட்டி நம்ம மோகிதா எப்படி டேஸ்ட் பண்ணி சாப்பிட்றாங்க பாருங்களேன். அவங்க ரொம்ப லைக் பண்ணியிருந்தாங்க. அதை விட இன்பா அப்பா அப்பா கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டாரு. இப்போ பாருங்களேன், காட்டுறேன். இவங்க ரெண்டு பேருக்குமே பத்தாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் தான் கிடச்சிது. இங்கே பாருங்கள், இன்பா கூப்பிட்டுருக்காரு. அப்புறம் ஒரு வழியாக வெட்டி சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பிட்டுட்டு அப்புறம் வேறு ஏதாவது மரத்தில் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்த்தோம். அப்படியே போயிட்டே இருந்தோம் கொஞ்சம் தூரம். இன்பாலாம் ஜாலியாக ரோட்டில் விளையாடிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், இன்பா நான் வெட்டி கொடுக்கறதுக்குள்ளே அவர் டேஸ்ட் பார்க்குறாரு. வெட்டி ஃபுல்லாக வச்சுட்டு சேஸ் அடிக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளேயே இன்பா எடுத்து டேஸ்ட் பார்த்துட்டாரு. இங்கே பாருங்க, டேஸ்ட் பார்த்துட்ருக்காரு. அதுக்கப்புறம் அவருக்கு சரியாக சாப்பிட தெரியல. அப்புறம் அந்த பனங்காவோட அந்த ஒரு மூடி மாதிரி இருக்கும்ல, அது மேலே அதுலேயே கொஞ்சம் கொஞ்சமாக அவனுக்கு இது பண்ணி நோண்டி கொடுத்தோம். அதை சாப்பிட்டாரு. அவர் சாப்பிட்டுட்டு நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குன்னு சொன்னார். இங்கே பாருங்கள், இதே மாதிரி உங்களுக்கும் பனங்காலாம் பிடிக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நம்மளுக்கு ஹெல்த்தியும் நேச்சுரல் கொடுத்த நமக்கு ஒரு கிஃப்ட்டு இது. நமக்கு இதெல்லாம் வந்து உடம்புக்கு ரொம்ப கூலிங்கானது. பாருங்கள், இன்பா எப்படி சாப்பிட்டுட்ருக்காரு பாருங்கள். வெயில் காலத்தில் இதெல்லாம் ரொம்ப நம்ம சாப்பிட்டோம்னா, அது இல்லாமல் அந்த சாரெலாம் நம்ம முகத்துக்கு எடுத்து போட்டோம்னா வேர்க்குருலாம் வராது. முகம் ஷைனிங்காக இருக்கும், நல்லாயிருக்கும், ஃபேஸ் பிரைட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ அட்டகாசம் பண்ணிகிட்ருக்காரு இன்பா. அவருக்கு கொடுக்க சொல்லி கேட்குறாரு, எடுக்கிறதுக்குள்ள அவசரம். பார்த்துட்ருக்கீங்களா? இப்போ வந்து மோகிதா அப்பா எனக்கும் அதே மாதிரி நோண்டி கொடுங்கன்ட்டு. இப்போ நாங்கள் வேறு ஏதாவது மரத்தில் இருக்கான்ட்டு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு வேறு மரத்தை தேடி போய் அங்கே கொஞ்சம் வெட்டினோம். அங்கே வெட்டினா அது கொஞ்சம் பிஞ்சாக தான் இருந்துச்சு. ஓரளவுக்கு தான் சாப்பிட்டோம். இப்போ பாருங்கள், பார்த்தீங்களா? பாருங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அங்கே பக்கத்துலேயே ஒரு வீடு ஒன்று இருந்துச்சு மெயின் ரோட்டில். அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வான்கோழிலாம் வளர்த்துட்டு இருந்தாங்க. அது ஒரே சவுண்ட்லாம் பயங்கரமாக கொடுத்துட்டு இருந்துச்சு அந்த வான்கோழி.
நிறைய
இன்பாலாம் நல்லா லைக் பண்ணி பார்த்துருந்தான்.
நிறைய.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.